ஹாய் ஹலோ காய்ஸ், நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த உலகத்திலேயே அதிகமாக பேசப்படுற காடுகள பட்டியல் வரிசை தான் பார்க்க போறோம். இதுல நம்ம மூணாவது பார்க்க போற காடு தான் காங்கோ காடு. இந்த காடானது ஆப்பிரிக்காவின் மத்திய பகுதியில் அமைந்துள்ளது. இந்த காடு உலகிலேயே இரண்டாவது மிகப்பெரிய காடு என கூறப்படுகிறது. மற்றும் அதோட நிலப்பரப்பு சுமார் 1.7 சதுர கிலோமீட்டர் ஆகும். மற்றும் இது உலகிலேயே மிகப்பெரிய பசிபிக் மலைக்காடுகளில் ஒன்று எனவும் கூறப்படுகின்றது. நம்ம இரண்டாவது பார்க்க போற காடு தான் ஜப்பான்ல அமைஞ்சிருக்கிற ஒகிராஹாரா காடு. இந்த காடானது அதிக ஃபேமஸாக பேசப்படுறதுக்கு என்ன காரணம்டா, சுற்றுலா பயணிகளின் வருகை மற்றும் மாயாஜால விடயங்கள் நடைபெறும் காரணங்களால் இங்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்றாங்க. இதனால் இந்த காடானது சுயநினைவு காடு எனவும் அழைக்கப்படும். மற்றும் இங்கு காணப்படும் தேநீர் செடிகள், பல வகையான மரங்களால் இந்த காடு அடர்த்தியாக காணப்படும். இந்த காட்டில் பெரும்பாலான பகுதிகள் பச்சை பசேல் என்றே காணப்படும். நம்ம முதலாவது பார்க்க போற காடு தான் அமேசான் ஃபாரஸ்ட். இந்த காடு தென்கிழக்கு ஆப்பிரிக்கா நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இந்த காடானது சுமார் 7 மில்லியன் சதுர கிலோமீட்டர் ஆகும். இங்கு 390 பில்லியன் மரங்கள், ஆயிரக்கணக்கான செடிகளும் காணப்படுகின்றன. இங்கு பூமியில் வாழும் 10% மேலான உயிரினங்கள் இங்கு வாழப்படுவதாக கூறப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இங்கு jaguar, sloth, anaconda, poison frog என பல்வேறுபட்ட கொடூரமான உயிரினங்களும் காணப்படுகின்றன. அத்துடன் இந்த காட்டினூடாகத்தான் உலகிலே மிகப்பெரிய நீர்வரத்து என கொண்ட அமேசான் நதியும் கடந்து செல்கிறது.